தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
வெளிநாடு செல்லும் மாணவர்கள், தொழிலாளர்கள் மற்றும் வேலைக்கு செல்லும் நபர்களுக்கு ஆவணங்களின் உண்மைத்தன்மையை உறுதி செய்யும் புதிய வசதி வெளியுறவுத்துறையால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதுவரை பிறப்பு, கல்வி, திருமண சான்றிதழ் உள்ளிட்ட ஆவணங்களை வெளிநாட்டு கல்வி அல்லது தொழில் நிறுவனங்கள் ஏற்க அரசு அங்கீகாரம் பெற்ற ஏஜென்சிகள் வழியாக சான்று பெற வேண்டியிருந்தது. இதனால் விண்ணப்பதாரர்கள் பல இடங்களுக்கு அலைய வேண்டிய நிலை ஏற்பட்டது. தற்போது விண்ணப்பதாரர்கள் esand dot N I C dot in என்ற இணையதளத்தில் தங்கள் ஆவணங்களை பதிவு பெற்று செய்தால் போதுமானது. வெளியுறவு அமைச்சகம் நேரடியாக அவற்றின் உண்மைத்தன்மையை உறுதி செய்து சான்றிதழ் வழங்கும். இதனால் தேவையற்ற நேர விரயம் தவிர்க்கப்படுவதோடு ஆவணங்களின் நம்பகத்தன்மை குறித்த சந்தேகமும் நீங்கும். இது பற்றி சென்னையில் உள்ள வெளியுறவுத்துறை கிளை செயலகத்தின் தலைமை தலைவர் விஜயகுமார் தெரிவிக்கையில், வேலை, தொழில், உயர்கல்வி போன்ற காரணங்களுக்காக வெளிநாடு செல்லும் அனைவருக்கும் இந்த வசதி பெரிதும் உதவக்கூடியது. புதிய முறையால் ஆவண சான்றிதழ்கள் நூற்றி நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் அங்கீகரிக்கப்படும் வகையில் சர்வதேச ஒப்பந்தமும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வெளிநாடு செல்ல திட்டமிடும் அனைவரும் தேவையான ஆவணங்களை இணையதளத்தில் பதிவேற்றம் செய்து சான்று பெறலாம். கூடுதல் விவரங்கள் மற்றும் நடைமுறைகள் குறித்த முழுமையான தகவல்கள் அதே இணையதளத்தில் கிடைக்கும் என வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது.